திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே. ஹரஹர மகாதேவா. நால்வர் திருத்தாள் போற்றி போற்றி. மெய்யடியார்கள் ஆசையுடன் அடியார் பெருமக்கள் திருவுளம் இறங்க மாணிக்கவாசக பெருமான் அருளிச் செய்த திருவாசகம் பண்டாய நான்மறை திருப்பெருந்துறையில் அருளியது. அனுபவத்திற்கு ஐயமின்மை உரைத்தல். திருச்சிற்றம்பலம். பண்டாய நான் மறையும் பாலணுகா மாலையனும் கண்டாரும் இல்லை கடையேனை தொண்டாகக் கொண்டருளும் கோகழியம் கோமார்க்கு நெஞ்சமே உண்டாமோ கைமாறு உரை. உள்ளமலமூன்றும் மாய உகுப்பெருந்தேன் வெள்ளம் தரும் பரியின் மேல் வந்த வள்ளல் மருவும் பெருந்துறையை வாழ்த்திமின்கள் வாழ்த்த கருவும் கெடும் பிறவிக்காடு. காட்டகத்து வேடன் கடலில் வலைவாளன் நாட்டில் பரிப்பாகன் நம்பினையை வீட்டி அருளும் பெருந்துறையான் அங்கமலவாதம் அருளும் கெட நெஞ்சே வாழ்த்து. வாழ்ந்தார்கள் ஆவரும் வல்வினையை மாய்ப்பாரும் தாழ்ந்து உலகம் ஏத்தத் தருவா தகுவாரும் சூழ்ந்து அமரர் சென்றிரஞ்சி ஏத்தும் திருவாரூர் பெருந்துறையை நஞ்சிறைஞ்சி ஏத்தும் நம. வாழ்ந்தார்கள் ஆவாரும் வல்வினையை மாய்ப்பாரும் தாழ்ந்து உலகம் ஏத்தத் தகுவாரும் சூழ்ந்து அமரர் சென்றிரஞ்சி ஏத்தும் திருவார்பெருந்துறையை நஞ்சிரஞ்சி ஏத்தும் நம. நன்னிப் பெருந்துறையை நம் இடர்கள் போயகல எண்ணி கோகழிக்கு அரசை பண்ணின் மொழியாளோடு உத்தர கோசமங்கை மன்னி கழியாது இருந்தவனை காண். நன்னிப் பெருந்துறையை நம்மிடர்கள் போய் அகல எண்ணி ஏழு கோகழிக்கு எண்ணி ஏழு கோகழிக்கு அரசை பண்ணின் மொழியாளோடு உத்தர கோசமங்கை மன்னி கழியாது இருந்தவனை காண். காணும் கரணங்கள் எல்லாம் பேரின்பம் என பேணும் அடியார் பிறப்பு அகல காணும் பெரியானை நெஞ்சே பெருந்துறையில் என்றும் பிரியானை வாயாரப் பேசு. பேசும் பொருளுக்கு இலக்கிதமாம் பேச்சிறந்த மாசில் மணியின் மணி வார்த்தை பேசி பெருந்துறையை பேசும் பொருளுக்கு இலக்கிதமாம் பேச்சு இறந்த மாசில் மணியின் மணி வார்த்தை பேசிப் பெருந்துறையே என்று பிறப்பறுத்தே நல்ல மருந்தின் அடி என் மனத்தே வைத்து. திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.